எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளிநாட்டிற்கு பயணிக்க உள்ளார். கொழும்பு ஆர்கேட் வளாகத்தில் நடைபெற்ற இளைஞர் சந்திப்பிலேயே முன்னாள் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். விடுமுறைக்காக தான் வெளிநாடு செல்வதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வரும் விமானங்கள் சிலவற்றில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமான சேவைகள் சில ரத்து செய்யப்பட்டுள்ளன. 3 விமானங்களில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டமையினால் பல விமானங்களின் சேவைகள் இரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ஏனையவை தாமதமானதாகவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஒவ்வொரு விமானமும் அதன் விமான பயணத்தை முடித்த பின்னர் தொழில்நுட்ப மதிப்பீட்டு சோதனைக்கு உட்படுத்தப்படும் எனவும் குறிப்பிட்ட சில விமானங்களில் மேற்கொள்ளப்படும் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்கு சிறிது கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் அதற்கமைய 3 விமானங்களும் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விமானங்களில் பயணிக்கும் பயணிகளுக்கு அறிவிக்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் விமானங்களின் ஊடாக குறித்த இடங்களுக்கு கொண்டு செல்ல விரும்பும் பயணிகளை மாற்று விமானங்கள் மூலம் அனுப்பவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது.